இன்றைக்கி நம்ம எங்கே வந்திருக்கோம்னு பார்த்தீங்கன்னா, பீமுட்லூருக்கு பக்கத்தில் ஆதிவராகநல்லூர் அப்படிங்கிற ஊருக்கு வந்திருக்கோம். இங்கே ஒரு ஆச்சரியமான கோவில். அதாவது சிதம்பரத்தில் தான் நீங்கள் வந்து பிரம்மராயர் கோவில் பார்த்துருப்பீங்க. ஆனால் அச்சு அசல் அதே மாதிரி இந்த ஊர்லேயும் ஒரு கோவில் இருக்குது. இதுக்கு பேர் பிரம்மராயர் கோவில். எனக்கே ஆச்சரியமாக போச்சு, எப்படி அது சிதம்பரத்தில் இருக்கிற டிட்டோ அதே மாதிரி இருக்கே அப்படின்னு சொல்லி கேட்கும்போது, அவங்க வந்து இந்த கோவிலை நூற்றி இருபது வருஷத்துக்கு முன்னாடி, நூற்றாண்டுக்கு மேல் இந்த கோவில் வந்து அந்த கோவிலேருந்து எடுத்து வந்த மூலம் எடுத்துகிட்டு வந்து இந்த இடத்துல வச்சு இந்த கோவிலை உருவாக்கியிருக்காங்க. ஒரு சின்னஞ்சிறு கிராமத்தில் ஒரு சின்ன கோவிலாக இருந்த பிரம்மராயர் கோவில் இன்றைக்கி நல்லா அழகாக கட்டி அந்த மூலவரும் அதே மாதிரி இருக்குது. இங்கே பலவிதமான பிரார்த்தனைகள் உண்டு. இந்த சீட்டு கட்டுற பிரார்த்தனை, வேண்டுதலை எல்லாமே உண்டு. இங்கே சுப நிகழ்ச்சிகளும் நடத்துறதுக்கு அனுமதிக்கிறாங்க. இந்த பிரம்மராயர் கோவிலை பொறுத்த வரைக்கும் வீரனார், குதிரைகள், யானை, விநாயகர், முருகன் அப்படின்னு சொல்லி எல்லாமே தனித்தனி சன்னதிகள் அமைஞ்சிருக்கு. வாய்ப்பு கிடைக்கும் பொழுது கண்டிப்பாக நீங்கள் இந்த பிரம்மராயரை வந்து தரிசனம் பண்ணுங்கள். பீமுட்லூர்லேருந்து மூணு கிலோமீட்டரும் புவனகிரிலேருந்து அஞ்சு கிலோமீட்டர் தொலைவில் மெயின் ரோட்லேயே இருக்குது இந்த கோவில். இதில் நான் தொடர்பு எண் கொடுத்துருக்கேன். என்னோடய டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் போயிட்டு அந்த தொடர்பு நம்பரை எடுத்து நீங்கள் இந்த கோவிலுக்கு வரலாம். ஒரு சாஸ்தா கோவில், ஒரு கிராமத்து கோவில் எவ்வளவு அழகாக அற்புதமாக வடிவமைச்சிருக்காங்கங்கிறத நீங்கள் நேரில் வந்து பார்த்தீங்கன்னா நிச்சயமாக உணர்வீங்க. சிதம்பரம் மக்களே, கடலூர் மாவட்ட மக்களே, உலகமெங்கும் இருக்கும் சிதம்பரம் ரகசியம் யூடியூப் சேனல் மக்களே, உங்கள் எல்லாருக்குமே நான் பிரம்மராயர் கோவிலை பற்றி ரொம்ப நிறையா எழுதியிருக்கேன், நிறையா வீடியோஸ் போட்டிருக்கேன். ஆனால் ஒரு சின்னஞ்சிறு கிராமத்தில் இதே மாதிரி ஒரு பிரம்மராயர் கோவில் இருக்கிறது மிகப்பெரிய ஆச்சரியம். நீங்களும் வாங்க, தரிசனம் பண்ணுங்க, பிரம்மராயரோட அருளை பெற்றிடுங்கள்.
பீமுட்லூர் அருகாமையில் மூணு கிலோமீட்டர் தொலைவில் பிரம்மராயர் கோயில் உள்ளது. இது மூல மூலவர் கோயில் சிதம்பரத்தில் உள்ளது. இது புவனகிரியிலிருந்து வருவதற்கு ஒரு ஐந்து கிலோமீட்டர் தொலைவிலும் இருக்கிறது. இது ஒரு நூற்றி இருபது ஆண்டுகளுக்கு முன் பழமையான கோயில். இது அங்கே சிதம்பரம் பிரம்மனார் கோயில் என்னென்ன பூஜைகள் நடக்குமோ அனைத்தும் இங்கே நடக்கும். இதன் இதன் அடிப்படையில் மறுபடியும் கோழி, ஆடு இதெல்லாம் பலி கொடுக்கிறவர்கள் வந்து இங்கே ஃப்ரீயாக கொடுக்கலாம்.
என்கிட்ட வரேன்னா சொல்லுங்க.
அதே மாதிரி காது குத்து போன்ற விசேஷங்கள் இங்கு நடைபெறும்.